அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. சென்னை ICF உள்ள நீச்சல் குளத்தில் பெண் மருத்துவர் உடை மாற்றுவதை வீடியோ எடுத்த நீச்சல் பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பெண் மருத்துவரை ஆபாசமாக வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில் பதிவிட்ட நீச்சல் பயிற்சியாளர் பாலாஜி கைது செய்யப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பெண் மருத்துவர் காதலிக்க மறுத்ததால் அவரது இன்ஸ்டா ஐடியில் நிர்வாண வீடியோவை பதிவிட்டிருக்கிறார் நீச்சல் பயிற்சியாளர். இதைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆபாசமாக வீடியோ எடுத்த நீச்சல் பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், மருத்துவரை ஆபாசமாக வீடியோ எடுத்த நீச்சல் பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மருத்துவரான இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவராக பயிற்சி பெற்றிருந்த போது எழும்பூரில் தனியாக தங்கியிருந்த போது சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள ICF ரயில்வேக்கு சொந்தமான நீச்சல் குளத்தில் நீச்சல் பயிற்சிக்காக அங்கு சென்றுள்ளார். அப்போது பாலாஜி என்ற நீச்சல் பயிற்சியாளர் அவரிடம் பழகியிருக்கிறார். அவர் நீச்சல் பயிற்சி கொடுத்திருக்கிறார். அப்போது அந்த மருத்துவ மாணவியை பாலாஜி திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி இருக்கிறார். அதற்கு மருத்துவ மாணவி மறுக்கவே தொடர்ச்சியாக அவரிடம் தொல்லை கொடுத்திருக்கிறார். அந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு மருத்துவ படிப்பு முடிந்ததும் அந்த வேறு ஒரு இடத்தில் பணி செய்து கொண்டிருந்த போது 2024ஆம் ஆண்டு அந்த மருத்துவ மாணவியின் பெயரில் போலியாக ஒரு இன்ஸ்டா ஐடியை உருவாக்கி பாலாஜி என்பவர் அந்த இன்ஸ்டா ஐடியில் இந்த நீச்சல் பயிற்சி எடுக்கும் போது உடை மாற்றும் வீடியோவை அந்த இன்ஸ்டா ஐடியில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக இந்த மாணவியை இந்த தகவல் தெரிவிக்காததால் வேறு வழியின்றி நேற்று வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதாவது தன்னை நீச்சல் பயிற்சி செய்யும் போது அந்த உடை மாற்றும் வீடியோவை பாலாஜி என்பவர் பதிவிட்டிருக்கிறார். அந்த இன்ஸ்டா ஐடியை அழிக்க வேண்டும். அதே போல சட்டவிரோதமாக தன்னை ஆபாசமாக வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில் பதிவிட்ட பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த வில்லிவாக்கம் காவல்துறையினர் திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் அணுகி அந்த நபரை எங்கிருக்கிறார் என விசாரித்த போது சென்னை பாரதி திருவல்லிக்கேணியில் உள்ள பாரதி சாலை மாட்டாங்குப்பம் பகுதியில் உள்ள பழனியம்மன் கோயில் தெருவில் இருந்திருக்கிறார் இந்த பாலாஜி. இவர் நீச்சல் பயிற்சி இங்கு மட்டும் இல்லாமல் அண்ணா பயிற்சி நிலையம் உள்ளிட்ட பல்வேறு நீச்சல் குளங்களில் நீச்சல் பயிற்சியாளராக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் ICF இந்த மருத்துவ மாணவி பயிற்சி எடுக்கும் போது அவர் உடை மாற்றும் வீடியோவை அவருக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டா ஐடியில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக பாலாஜி கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணை வலயத்தில் இருக்கிறார். தொடர்ச்சியாக இவர் பாலாஜி பல்வேறு பெண்களை இது போல நீச்சல் பயிற்சி எடுக்க வரும் பெண்களை ஆபாசமாக வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டாவில் பதிவிட்டுவதும் மிரட்டுவதும் அதை காதலிப்பதாக காதலிக்க கோரி வந்து மிரட்டுவதும் தொடர்ச்சியாக இருந்து வந்துள்ளது. இது தொடர்பாக விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.